அதே மாதிரி முடியில வந்து டை அடிக்கக்கூடாது. கருப்பு சாயம் பூசுறது அவ்வாறு செய்பவர்கள் நாளை மறுமையிலே சொர்க்கத்தினுடைய நறுமணத்தை நுகர மாட்டார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. யார் தன்னுடைய முடியை கருப்பாக ஆக்கிக் கொள்வாரோ, நரைத்த முடியை கருப்பாக ஆக்கிக் கொள்வாரோ, அல்லாஹ் அவருடைய முகத்தை மறுமையிலே கருப்பாக ஆக்கி விடுவான் அப்படின்னு அபூதாவுதுல ஹதீஸ் வருது. நரைமுடியை வந்து பிடுங்கக்கூடாது. நரைமுடி எத்தனை நரைமுடி வந்திருக்கோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுது. அதனால நரைமுடியை பிடுங்கிறது இஸ்லாத்துல கூடாது. தாடி வந்து வளர்க்கணும். தாடி வைக்கிறது வந்து வாஜிபு, தாடி வெட்டுறது வந்து மக்ரூ தஹரீம், ஹராமு சில உலமாக்கள் சொல்றாங்க. கடுமையான குற்றம். இது எப்படின்னு சொன்னா, ஒருத்தன் மது குடிக்கிறான்னு வைங்க, அந்த நேரத்துக்கு அவன் ஹராம செய்யறான், சரிங்களா? போதை இருக்கிற வரைக்கும் அந்த குற்றம் இருக்கும். போதை தெளிஞ்சதுக்கு பின்னாடி அந்த குற்றம் முடிஞ்சு போயிடும். ஆனா ஒருத்தர் தாடி ஃபுல்லா சரிச்சிட்டாருன்னா திரும்ப அடுத்து ஒரு கைப்பிடி அளவு தாடி வர்ற வரைக்கும் அவருக்கு ஹராமுடைய குற்றம் தொடர்ந்து எழுதப்பட்டே இருக்கும். எவ்வளவு பெரிய குற்றம்! சாதாரணமா நம்ம மக்கள் நிறைய பேர் தாடியை சரிச்சிடுறாங்க. தாடி வந்து வைக்கணும், ஒரு கைப்பிடி அளவுக்கு வைக்கணும். அதை விட அதிகமா வைக்கிறது அவங்க இஷ்டம். மார்க்கம் சொல்லக்கூடிய வரையறை ஒரு கைப்பிடி. அதே மாதிரி மீசையை வந்து ரொம்ப அடர்த்தியா வைக்கக்கூடாது. ஒண்ணு மீசையை எடுத்துடலாம், அல்லது என்ன செய்யணும், ஒட்டை வெட்டி மீசையை குறைச்சிக்கணும். புருவ முடி இருக்குங்களா, புருவ முடியை வந்து வலிக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து பேசுங்கிற பேர்ல அதை எடுத்துட்டு கருப்பு மையால வரைகிறாங்க. அது இஸ்லாத்துல கூடாது, ஹராம். புருவ முடி வந்து சரி பண்ணிக்கலாம், அதை வந்து முழுமையாக வெட்டக்கூடாது. கண்களுக்கு சுருமா போடுறது சொன்னது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆண்களை வந்து கண் மை அடிக்கக்கூடாது, கண் மை பூசக்கூடாது, சுருமா போடணும். இரவு நேரத்துல படுக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மும்மூணு தடவை போட்டுக்கிறாங்க. ஜும்மா ஈது போன்ற நாட்களையும் நம்ம சுருமா போட்டுக்கலாம்.